Hi guys, welcome to my channel. இன்றைக்கி எங்கள் அம்மா சமைக்க போகிற ஒரு சின்ன டிஷ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது சப்பாத்தி 3 சப்பாத்தி ரெடி பண்ணிக்கிட்டாங்க. சப்பாத்தியை ரோல் பண்ணிக்கிட்டாங்க. ரோல் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு கட் பண்ணுறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் செய்கிறதுக்கு சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தியை ரோல் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இப்படி கட் பண்ணால் ஒரு நூடுல்ஸ் மாதிரி கொஞ்சம் வரும். ஸோ அதுக்காக தான் கட் பண்ணுறாங்க சப்பாத்தியை. ஸோ இப்போது ஒரு ரெடி பண்ணுறதுக்காக ஆயில் ஊற்றிக்கிட்டாங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு ஆனியன் போட்டுக்கிறாங்க. ப்ளஸ் அது வெங்காயம் வதக்குறாங்க. தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கேரட் அண்டு கேப்சிகம் ஆட் பண்ணிக்கணும். ஸோ இது எங்கள் அம்மா செய்கிற டிஷ். ஸோ நான் குக்கிங் சேனல் என்ன வீடியோ போடுறதுக்காக இப்போதைக்கு நான் குக்கிங் ஷார்ட்ஸ் 3x add பண்ணிக்கிட்டாங்க. ஸோ என்னோடய சேனல் இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண சப்பாத்தி ஆட் பண்ணிக்கணும். ஸோ கொஞ்ச நேரம் நம்ம ஹீட் பண்ணிவிட்டு கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு சின்ன சுவையான டிஷ் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா தான் வந்திருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you guys.